ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் எங்கள் வீட்டில் கேஸ் தீர்ந்து போயிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி கரண்ட் அடுப்பு நான் அப்போ தான் யூஸ் பண்ணுவேன், மற்ற நேரத்தில் யூஸ் பண்ண மாட்டேன். சரி கரண்ட் அடுப்பு எடுத்து வச்சு, அது இந்த கரண்ட் அடுப்பு ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரி என்ன பண்ணலாம்னா காலையிலேயும் தீந்துருச்சு. சரி காலையில் டிஃபன் பண்ணலாமேன்னு பார்த்தேன். கொஞ்சம் நைட் சுட்ட இட்லி இருந்துச்சு. அந்த இட்லியை வந்து கொஞ்சம் ரோஸ்ட்டு மாதிரி பண்ணுனேன். நல்லா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து அந்த இட்லியை வந்து வெட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு வந்து 2 பட்டை, 2 கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து சும்மா கறி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கினோன்னு கொஞ்சோண்டு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா வதங்கினோன்னு உங்களுக்கு 2 தக்காளி போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினோன்னு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க பீஸையும் எடுத்து அதில் போட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. கிண்டிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசால் தூள், கறி மசால் தூள், இதெல்லாமே போட்டு நல்லா கிண்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சிக்கன் 65 மாதிரி இந்த இட்லி வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம சாம்பாரோ சட்னியோ வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே வந்து இந்த பழைய இட்லி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்காண்டி ரொம்பயும் பழைய இட்லியை வச்சு செஞ்சிடாதீங்க, படு மோசமாக இருக்கும். நைட்டு சுட்டிருக்கீங்க அப்படின்னா அது காலையில் வந்து ஆவியிலையோ இல்லை வந்து இந்த மாதிரியோ செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஆவியில் அவிச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா குட்டீஸ்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இன்னொரு மெத்தடு என்ன பண்ணலான்னா, நான் ஒரு தடவை என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இட்லி என்ன பண்ணேன் அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கிட்டேன். வெட்டி வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணேன்னா, நம்ம 65 மாதிரியே செஞ்சேங்க. ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசால், கொஞ்சம் கறி மசால், கொஞ்சம் தனி மிளகாப்பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு தயிர், அப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா எவ்வளோ மிளகா பொடி எல்லாமே போட்டு நல்லா பெனஞ்சு வச்சுட்டு இந்த இட்லியை வந்து வெட்டி வச்சுருக்க இட்லியை தூக்கி அதில் போட்டு அதையும் நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். பிசைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா 65 மாதிரி வந்துருச்சு. அதை என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அது ஒவ்வொரு துண்டுகளாக அதில் எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அச்சசல் வந்து 65 மாதிரியே இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் பையனோட ஸ்கூலுக்கு நான் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். அவங்க வந்து அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு காம்படிஷன் வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து பழைய இட்லி கிடையாதுங்க, புதுசாக சுட்ட இட்லியில் நான் செஞ்சது. அதாவது மிஞ்சி போச்சுன்னா அந்த மெத்தடில் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் 65 வேணும் அப்படின்னா புதுசாக இட்லி அவிச்சு அதில் வந்து நீங்கள் 65 மாதிரி போட்டு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க ஸ்கூலில் அவங்க டீச்சர்ஸு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, இதை கண்டே பிடிக்க முடியல, இது 65ஆ அப்படின்னு சொன்னால், இட்லியில் செஞ்சதுன்னு சொன்னால் மட்டும்தான் அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா எதுவுமே சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. அப்படியே நம்ம வெறும் வாயிலே அள்ளி அப்படியே சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்டியாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த இட்லி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. இல்லை பிடிக்கல அப்படின்னாலும் லைக் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த கரண்ட் அடுப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. இதில் நான் வந்து சாப்பாடு வச்சுக்கிருவேன், தோசை சுட்டுக்கிருவேன், குழம்பு வச்சுக்கிருவேன், ஃப்ரை பண்ணிக்கிருவேன், குக்கர் வச்சுக்கிருவேன். நிறையா விதத்தில் இது எனக்கு யூஸாக இருக்குது. இது உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து பால் காய்ச்சுக்கு என் நாத்தனார் வாங்கி கொடுத்த ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜில் நான் ஒன்று வச்சுருந்தேன். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே எனக்கு அது யூஸ் ஆகுச்சு. ஒரு தடவை கூட நான் ரிப்பேருக்கு கொண்டுட்டு போகவே இல்லை. அதுக்கப்புறம் என் நாத்தனார் வாங்கி கொடுத்தது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. என்னோட கரண்ட் அடுப்பு மாதிரி இந்த கரண்ட் அடுப்பும் நான் வச்சுருந்தது ப்ரெஸ்டீஜ் தான், இதுவும் ப்ரெஸ்டீஜ் தான். இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்லேயும் கரண்ட் அடுப்பு உங்களுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் கேஸ் இல்லாத சமயத்தில் இந்த கரண்ட் அடுப்பு உதவுது அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து நண்பர்களோடோ தோழிகளோடோ ஷேர் பண்ணுறப்ப தான் நம்மளுடைய விஷயங்கள் பல விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ஒரு நல்ல நல்ல டிப்ஸ் இருக்குது, நல்ல நல்ல ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்றது இந்த யூடியூப் சேனல் தான். கண்டிப்பாக வந்து எல்லா பெண்களும் வந்து வீட்டில் சும்மா இருக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதை வந்து உங்களுக்கு யூடியூப் சேனலில் போடுங்க. கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க, ஆனால் கொஞ்சம் உங்கள் உழைப்பை போட்டிங்க அப்படின்னா அந்த உழைப்புக்கு என்றைக்குமே வந்து ஒரு ஊதியம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே மாதிரி தான் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் உழைப்பை போடணும். அதே நேரத்தில் பொறுமையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப காக்கணும். அப்படின்னா தான் ஒரு நாள் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு இதே யூடியூப்பில் வந்து ஒரு அம்மா வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக வந்து அவங்க வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்களாம். ஆனால் அவங்களுக்கு வந்து காசே வரல. ஆனால் அந்த சேனல் பேர் என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக தான் அவங்களுக்கு வந்து காசு வந்திருக்கு. அவங்க அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்களா, அவங்களோட விடாமுயற்சி வந்து எவ்வளோ ஒரு விஸ்வரூப வெற்றியை கொடுத்துருக்கு அப்படின்றது ஒரு பெரிய உதாரணம் வந்து இந்த யூடியூப் சேனல் தான். யூடியூப் சேனல் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தாங்க அப்படின்றத நான் என்றைக்குமே நம்புவேன். ஏன்னா வந்து பெண்கள் வந்து இன்றைக்கி வெளியில் போய் எந்த வேலையுமே செய்ய முடியலை. ஏன்னா வந்து நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனாலேயே சில பெண்களை வந்து யாருமே விட்டு வெளியே வேலைக்கு அனுப்ப மாட்றாங்க. அதனால் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் வந்து பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் யூடியூப் சேனலில் வந்து போட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி இல்லாட்டி என்றைக்காவது நம்ம ஒரு நாள் வெற்றி பெறுவது நிச்சயம், ஒரு நாள் வெற்றி பெற முடியும். அதை என்றைக்குமே வந்து நீங்கள் நம்புங்க. என்றைக்குமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. என்றைக்குமே வந்து நம்ம பாசிட்டிவாகவே எனர்ஜியாகவே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு நாள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதை நான் என்றைக்குமே நான் நம்புவேன். அதனால் என்றைக்குமே வந்து நெகட்டிவாக எதையுமே பேசாதீங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம சக்ஸஸை வந்து அடைய முடியும். இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. நான் யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடுறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். அப்புறம் அப்புறம் என்னோடய வீட்டுக்காரரும் என் பசங்களும் என்னை வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. நீ பேசு, உன்னால் முடியும், நீ நிறையா சொல்லிக் கொடு, ஏன்னா நீ ஒரு டீச்சர், ஸ்கூலில் எப்படி நீ பண்ணுறியோ அதே மாதிரி நீ வந்து இந்த யூடியூப் சேனலையும் ரன் பண்ண முடியும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக கொண்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க 3 பேரும் தான் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. அதனால தான் இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 சப்ஸ்கிரைபர் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க என்னுடைய சப்ஸ்கிரைபரும் என்னுடைய நேயர்களும் என்னுடைய குடும்பத்தார்களும் தான் காரணம். அதுக்கு நான் பெரிய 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 நன்றி சொல்லிக்கிறேன். இது எல்லாருக்குமே வந்து கிடச்சிராது. ஆனால் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை நான் இறைவனுக்கு மிகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நான் மேலும் மேலும் வளர்ந்து வரணும். வளர்ந்து வந்தால் மட்டும் போதாது, நிறையா பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத நான் நினைச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும்.